இங்கேயும் பார்த்துட்டு இருக்காங்க பாரு, அப்படி கொடுத்துட்டே இருக்காங்க பாரு நியூஸ். டேய் அவ்வளவுதான், இதுதான் தரிசனமா?
இதுதான் கோயில். நம்ம என்ன சொன்ன, இதுதான் கோயில் என்ன?
ஏடா அங்க பக்கமா அத்தச்சோடு தெரியுது, இங்க துளிவால இருக்கு மண்டபம்.
அது அப்படிதான். உள்ள போனா சாமி ஆகிட்டா தெரியும்டா.
பார்த்துட்டு இருக்கீங்க, பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, லைவ் போகுது. தரிசனத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரமே உள்ளது, சிறிது நேரம் காத்திருங்கள். அவ்வளவுதான், கோயிலுக்கு உள்ள வந்துட்டோம், உள்ள வந்துட்டோம், உள்ள வந்துட்டோம், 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 வந்துட்டோம். இப்போ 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 பாருங்க பாருங்க, பார்த்துட்டே இருங்க. அங்க பாரு, எந்த ஃப்ரீ எதுடா?
அந்த கண்ணாடி காட்டு, அந்த கண்ணாடி காட்டு, அது தெரியுது பாரு.
இங்க என்ன கண்ணாடி? டேய் அதுல அந்த அளவுக்கு தெரிய வாய்ப்பு இல்லடா. அட அதுக்கு அந்த கண்ணாடி வச்சிருக்காங்களா?
ஆமா,
ஏடா யாரோ போட்டோ எடுக்காத போட்டோ எடுக்காதனாங்க. அப்படியா?
எல்லாம் கையை வச்சுட்டு போறாங்க பாருடா.
ஆ
நீ போடா, அதெல்லாம் பிடிக்கலாம் போ. அவ எல்லாம் சேனல்ரா,
புரியல. எது? ஆ அது சேனல் அதான். ஆமா ஆமா.
King TV, கிங்கு.
என்ன டிவி? அதான் இப்போ பண்ணிட்டு இருக்காரு. ஆ அதான் சாமியா?
ம்,
வெயில் அடிக்குது.
அது ஓப்பன்ல தான் இருக்கும். ஏன்னா முதுகுல கடப்பாரை அடிச்சிருப்பாங்க
ஆஹா, கடப்பாறையா?
வளராம இருக்கிறதுக்கு. காட்டுறவா மேல டாப் அது வளர்ந்துட்டே வந்து பெருசா இருக்குதானே இவ்வளவு பெருசா இருக்குது.
அது அதுவே உருவானதா?
இல்லைன்னா பின்னாடி கடப்பாரை அடிச்சுக்கிறேன்னு சொன்னாங்க, அடிச்சிருப்பாங்க பாரு ஒரு கடப்பாரை இடம் ஒன்று, இந்த ஆடு மாதிரி ஒன்று அடிச்சிருப்பாங்க.
அப்படியா? ஆஹா.
அதை அடிச்சதுக்கு அப்புறம் தான் வளரலையாமா. அதான் மேலே ஹைட்டு வைக்கல பாரு, டாப்பு ஓப்பன்ல இருக்கா இல்லையா?
ஹனுமான் ஜெயந்தி எங்கடா? அதுக்குள்ள 4 பேர்த்துக்கு மேல போயிட்டாங்க. டேய் டேய் டேய், எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப், அப்படியே ஒரு ரீல்ஸ் மட்டும் எடுத்து போடுறா. வீடியோ மட்டும் எடுத்துக்கடா.
எப்படி
ஜீரோ நீ சும்மா ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வீடியோ மட்டும் போட்டுக்கோ, ஃபைல போட்டுக்கோ. சாமி பார்க்குறீங்க பார்த்துக்கோ. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தாச்சு.
நீ அதை ஸ்டார்ட் பண்ணிக்கோ வீடியோவை.
இல்லைடா நீ வீடியோ எடுத்து எனக்கு வச்சுட்டு நான் எனக்கு அனுப்பிக்கோ, நான் ரீல்ஸ் போடுறதுக்கு வேணும்.
எப்போ எடுக்க
ஆ அப்படியே எடு, அங்கே ஃபுல்லாக அப்படியே கவர் ஆகிற மாதிரி எடுத்துக்க. இல்லை இவர் எடுக்கிறாரு பார்த்தியா, கவர் ஆகிற மாதிரி. ஆ அவ்வளோதான். ஏன் அங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்கடா, நம்மளே இல்லை. மேலே தூக்கிக்க, மேலே தூக்கி கவர் பண்ணிக்க.
என்னடா அதுக்குள்ள 3 பேர் இருக்காங்க. யாராச்சும் இருந்தீங்கன்னா பாருங்க, பார்த்துட்டே இருங்க. ஸ்ரீ ஹனுமான் ஜெயந்தி, ஸ்ரீராம் ஜெயந்தியா ஹனுமான் ஜெயந்தி. அப்படியே ஒரு கவர் பண்ணிக்க அலங்காரத்துலேருந்து அப்படியே அந்த பூ அலங்காரத்தோட.
கடைசியா காட்டல, இப்பவே காட்டக்கூடாது.
இல்லை இல்லை, இந்த அலங்கார பூவை ஃபர்ஸ்ட் எடுத்துக்க. அந்த ஹனுமான் ஜெயந்தின்னு எழுதியிருக்குல்ல அந்த மாதிரி. ஹனுமான் ஜெயந்தி வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அனைவருக்கும் ஹனுமான் ஜெயந்தி வாழ்த்துக்கள்.
ஏய் செல்போன் பிடிக்கிறோம். ஏய் செல்போன் கொடுக்க போடு.
யா
ஏய், அந்த செல்போன் பிடிக்கிறங்கிறாரு.
ஏ அவங்க இது பார்க்காம போறாங்கடா. ஏய் வடக்கு தந்துட்டு இருக்காங்கடா. அதான் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. ஹனுமான் ஜெயந்தி வாழ்த்துக்கள் அனைவருக்கும். தரிசனம் பார்த்துக்கோங்க, நல்லபடியா தெரியும்னு நினைக்கிறேன். ஆஞ்சநேயர் பாருங்க பாருங்க, பார்த்துட்டே இருங்க.
இருந்து வடை வாங்குறீங்களா?
தட்டு வடையா வடையா? ஏய்.